அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அங்கிங்கனாதபடி எங்கும் சூழ்ந்தாலும் ஏக இறை அல்லாஹுவின் திருப்பெயரால் A for Q answer for questions என்ற இஸ்லாமிய பொதறிவு போட்டி இப்போது துவங்குகிறது. இந்த நிகழ்ச்சியினை காண்பதற்காக, இந்த போட்டியிலே பங்கேற்பதற்காக ஆர்வத்தோடு ஆயத்தமாகி கொண்டிருக்கும் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்வடைகிறேன். இன்றைய நிகழ்ச்சியிலும் பல அருமையான கேள்விகளை நாம் எடுத்து வந்திருக்கிறோம். அந்த கேள்விகளுக்கு முழுமையான விடைகளை நீங்கள் தந்தால் பரிசுகள் காத்திருக்கிறது. இன்றைய போட்டியில் முதலாவது நேயராக போட்டியாளராக பங்கேற்கின்ற அந்த போட்டியாளர் யார் என்று நாம் பார்க்கலாம். ஒவ்வொரு நேயர்களுக்கும் மூன்று முத்தான கேள்விகள் முன்வைக்கப்படும். முழுமையான விடைகளை தந்தால் அருமையான பரிசுகள் காத்திருக்கிறது. முதல் போட்டியாளராக இன்றைக்கு களத்திற்கு வருகின்ற அந்த நேயர் யார்? அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
ஹலோ, எங்கிருந்து பேசுறீங்க?
பஹ்ரைன்ல இருந்து பேசுறோம், சஃபீகா.
பஹ்ரைனிலிருந்து ஷஃபீகா.
ஆ.
ஷஃபீகா, உங்களுக்கு மூன்று கேள்விகள் தரப்படும். முதல் கேள்வி,
ம்.
இஸ்ஹாக் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சகோதரர் ஒரு நபி, அவர்கள் யார்?
ம். ம்.
இஸ்ஹாக் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சகோதரர் ஒரு நபி, அவர்கள் யார்? அவங்க பெயர் என்ன?
இஸ்மாயில் நபி.
சரியா சொல்லியிருக்கீங்களா
ஆமா.
அல்லது டவுட்டா இருக்கா?
இல்ல, சரியா தான் சொல்லியிருக்கேன்.
சரியா தான் சொல்லியிருக்கிறீங்க. இஸ்ஹாக் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர் இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம் என்பது மிகச் சரியான விடை. ஆனால் இருவருக்கும் தாய் வேறு தந்தை ஒன்று இல்லையா?
ஆ, ஆமா.
இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மக்கள். ஓகே, இரண்டாவது கேள்வி உங்களுக்கு இப்ப வருது.
ம்.
அந்த கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தா, அமீனு ஹாதிஹில் உம்மா, இந்த சமுதாயத்தின் மிகுந்த நம்பிக்கையாளர் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை சிறப்பித்து கூறினார்கள்? அமீனு ஹாதிஹில் உம்மா, இந்த சமுதாயத்தின் மிகுந்த நம்பிக்கையாளர், இந்த சமுதாயத்தினுடைய அமீன் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நபித்தோழரை குறித்து சொன்னார்கள்? ஏ அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, பி அபு மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சி அபு உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, டி சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. மீண்டும் சொல்றேன். ஏ அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, பி அபு மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சி அபு உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, டி சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. உங்களுக்கான நேரம் துவங்கியது.
அபு உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு.
அபு உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சரியான விடை தானா?
இல்ல, டவுட்ல தான் சொல்றேன்.
டவுட் ஏன் வந்துச்சு? அப்ப கரெக்டான விடையை சொல்லுங்க. அபு உபைதா, உங்களுக்கான நேரம் முடிஞ்சிருச்சு.
ஆ,
ஏன் டவுட், என்ன காரணம்? ஹலோ, எப்படி?
சரியான விடை தெரியல. சரியான விடை தெரியல.
சரி, அபு உபைதாங்கிறதுல உங்களுக்கு டவுட்டா? அப்ப எது சரியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
சரியா தெரியல. அபு உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு.
அதேதான் விடை. அமீனு ஹாதிஹில் உம்மா, இந்த சமுதாயத்தின் மிகுந்த நம்பிக்கையாளர் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை சிறப்பித்து கூறினார்கள் அப்படிங்கிற கேள்வி. அதற்கு அபு உபைதத் இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்பதுதான் சரியான விடை. அந்த விடை சரியா தான் தந்திருக்கிறீங்க. இப்ப இன்னும் ஒரு கேள்வி மட்டும் பாக்கி இருக்கு. அந்த கேள்வி என்ன அப்படின்னு பார்க்கலாம். அந்த கேள்விக்கும் நீங்கள் சரியான விடையை சொல்லிட்டா உங்களுக்கு அருமையான பரிசுகள் காத்திருக்கு. என்ன கேள்வி அது அப்படின்னா, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் ஆகிய இருவருக்கு பின் அல்லாஹுவின் பாதையில் ஹிஜ்ரத் செய்த முதல் குடும்பம் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை வாழ்த்தினார்கள்? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் ஆகிய இருவருக்கு பின் அல்லாஹுவின் பாதையில் ஹிஜ்ரத் செய்த முதல் குடும்பம் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி அம்மார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, டி ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஏ உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, பி ஜஅஃபர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சி அம்மார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, டி ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. நேரம் துவங்கியது.
ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு.
சரியான விடைதானா? அவகாசம் முடிவதற்கு முன்னாடி சொல்லுங்க. ஹலோ, அவங்க தானா?
அவங்க தான்.
சரி, உங்களுக்கான நேரம் முடிஞ்சிருச்சு. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் ஆகிய இருவருக்கு பின் அல்லாஹுவின் பாதையில் ஹிஜ்ரத் செய்த முதல் குடும்பம், தங்களுடைய சொந்த மண்ணை பிரிந்து ஹிஜ்ரத் செய்தவர்கள் எந்த குடும்பம் அப்படிங்கிற கேள்வி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை, எந்த குடும்பத்தை அப்படி வாழ்த்தினாங்க அப்படிங்கிறதுக்கு நீங்கள் ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை சொன்னீங்க. அது சரியான விடை தானா?
இருக்கலாம், தெரியல.
இருக்கலாம், சந்தேகம் இருக்கு இல்லையா?
ஆமா.
மூன்றாவது கேள்விக்கு கரெக்டான விடையை தருவீங்க அப்படின்னு நினைச்சேன். பரிசையும் தட்டிச் செல்வீர்கள் என்றுதான் நினைத்தேன். ஆனால் விடை தவறாக அமைந்திருக்கிறது. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அவர்களுடைய அருமை துணைவியார் ருக்கையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமை மகளார். இந்த இவர்களுடைய குடும்பத்தை தான், உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய குடும்பத்தை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சிறப்பாக சொன்னார்களாம். நபி இப்ராஹிம், நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் ஆகிய இருவருக்கு பின்னால் அல்லாஹுவின் பாதையில் ஹிஜ்ரத் செய்த முதல் குடும்பம் அப்படின்னு சொன்னாங்க என்று நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். அதுதான் சரியான விடை. ஓகே, அந்த சகோதரி அவர்கள் இரண்டு கேள்விகளுக்கு சரியான விடை தந்தார்கள். மூன்றாவது கேள்விக்கு சரியான விடையை தருவார்கள், பரிசை தட்டி செல்வார்கள் அப்படின்னு தான் நினைச்சேன். ஆனால் தவறான விடையை தந்திருக்கிறார்கள். தொடர்ந்து நீங்களும் நிகழ்ச்சியை பாருங்கள். வருகின்ற நாட்களிலே முயற்சி செய்யுங்கள், நிச்சயமாக உங்களுக்கும் பரிசுகள் காத்திருக்கு. ஓகே, அடுத்த போட்டியாளராக இந்த களத்திற்கு வருகின்ற நேயர் யார் என்று பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ். எங்கிருந்து பேசுறீங்க?
விகேபுரம்.
VK புரம்.
ம்.
பெயர் சொல்லுங்க பார்க்கலாம்.
என் பேர் ஆரிஃப்.
ஆரிஃப் பாஷா.
ஆமாம்.
ஓகே, உங்களுக்கான முதல் கேள்வி என்ன கேள்வி அது? ஹுதைபியா உடன்படிக்கையின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்த அவர்களின் மனைவி பெயர் என்ன?
ம். ம்.
ஹுதைபியா உடன்படிக்கையின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்த அவர்களின் மனைவி பெயர் என்ன? இது ஒரு பிரபலமான நிகழ்ச்சி. சொல்றீங்களா விடை?
ஹப்சா.
அன்னை ஹப்சா.
ம்.
சரியா?
ஆமாம்.
சரியான விடைதானா?
சரியான
சரியான விடைதான் அப்படின்னு சொல்றீங்க. பார்க்கலாம். ஹுதைபியா உடன்படிக்கையின் போது நபியோடு இருந்த அவர்களின் மனைவி யார் அப்படிங்கிற கேள்வி. அதற்கு நீங்கள் என்ன விடை சொன்னீங்க? ஹப்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. தவறான விடை. அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தான் நபியோடு இருந்தார்கள். இது ஒரு பிரபலமான நிகழ்ச்சி. அந்த ஹுதைபியா உடன்படிக்கையின் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களுடைய தோழர்களையும் உம்ரா செய்ய விடாமல் தடுக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் இஹ்ராம் கட்டியவர்களாக வந்திருக்கிறார்கள். திரும்பி செல்ல வேண்டிய ஒரு சூழல், இஹ்ராமை களைய வேண்டும். அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமை தோழர்களிடத்தில் இஹ்ராமை களைய வேண்டும், முடியை களைய வேண்டும் என்று சொன்னபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமை தோழர்கள் எல்லாம் தயக்கம் காட்டுகிறார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு அருமையான ஆலோசனையை வழங்கியவர்கள் யார்? அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. நபியே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏன் நீங்கள் கவலையோடு இருக்கிறீர்கள்? முதலாவது நீங்கள் இஹ்ராமை களையுங்கள், நீங்கள் முடியை களைந்து விட்டால் உங்களுடைய அருமையான தோழர்களும் அப்படியே செய்வார்கள் என்ற ஒரு நல்ல யோசனையை கொடுக்கிறார்கள் அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா.
அவர்கள் அதையே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்பற்றுகிறார்கள். எல்லா தோழர்களும் அப்படியே நடந்து கொண்டார்கள் என்று ஒரு அருமையான வரலாற்று தகவல் இது. ஓகே, அன்பான நேயர்களே, A for Q answer for questions என்ற இந்த இஸ்லாமிய பொது அறிவு போட்டியில ஒரு சிறிய இடைவேளை மீண்டும் தொடரும், காத்திருங்கள். மீண்டும் தொடர்கிறது A for Q answer for questions என்ற இஸ்லாமிய பொது அறிவு போட்டி. இடைவேளைக்கு பிறகு இந்த நேயர் அவர்களுக்கு நாம் தரப்போகின்ற வினா என்ன பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஹலோ. ஓகே, அந்த நேயனுடைய தொடர்பு என்னாச்சுன்னு தெரியல. தொடர்பில் இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறதும் தெரியவில்லை. ஹலோ. ஓகே, ஒவ்வொரு நேயர்களுக்கும் 3 கேள்விகள் முன்வைக்கப்படும். 3 கேள்விகளுக்கும் நீங்கள் சரியான விடையை தந்தால் உங்களுக்கு அருமையான பரிசுகள் காத்திருக்கிறது. நிச்சயமாக இந்த நிகழ்ச்சி பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இஸ்லாமிய சரித்திரபூர்வமான கேள்விகள் மட்டுமல்ல, திருக்குர்ஆனிலிருந்தும் திருநபி மொழிகளிலிருந்தும் நாம் கேள்விகளை வடிவமைத்து தருகிறோம். அதற்கு சரியான விடைகளை தந்தால் பரிசுகளும் தர காத்திருக்கிறோம். அடுத்த நேயர், அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் ஸ்லாம்.
எங்கிருந்து பேசுறீங்க?
காரைக்கால்ல இருந்து ஃபாத்திமா பேசுறேன்.
காரைக்கால் ஃபாத்திமா.
ஆ
சார், உங்களுக்கான முதல் கேள்வி.
ஆ
பத்ர் போரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மருமகனாரும் கைதியாக பிடிக்கப்பட்டார்கள்.
ஆ
அவர்கள் யார்?
ஆ
அவங்க பெயர் என்ன? பத்ர் போரில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மருமகனாரும் கைதியாக பிடிக்கப்பட்டார்கள்.
ஆ
அவர்கள் யார்?
அலி ரலியல்லாஹு அன்ஹு.
அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மருமகனா? நபிக்கு சகோதரர் இல்லையா?
ஆ ஆ
நபியின் மருமகன். நேரம் முடிஞ்சிருச்சு. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு
மருமகன்.
மருமகனா? அவங்க கைதியாக பிடிக்கப்பட்டாங்களா? ஹலோ,
ஆமா, அலி ரலியல்லாஹு அன்ஹு மருமகன் தான்.
மருமகன் தான் சரி, கைதியாக பிடிக்கப்பட்டாங்களா? அது தெரியல இல்லையா?
சொல்றேன்.
சரி, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சகோதரராகவும் நபிக்கு அதே நேரத்தில் மருமகனாகவும் இருந்தாங்க. அது சரிதான். ஆனால் கைதியாக பிடிக்கப்பட்டவர்கள் யார் அப்படிங்கிற கேள்வி, அது கேள்வியாக இருக்கிறது. நீங்கள் தந்த விடை தவறு. அடுத்த நேயருக்கு நாம் இந்த வாய்ப்பை தருவோம். பார்க்கலாம் சரியான விடையை தராங்களான்னு. அப்படி இல்லைன்னா அந்த கேள்விக்கு விடையை நானே சொல்லிவிடுகிறேன். ஹலோ ஹலோ ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
எங்கிருந்து பேசுறீங்க?
அலைக்கும் சலாம்.
எங்கிருந்து பேசுறீங்க?
நாங்கள் கும்போணத்துலேருந்து மின்ஹாஜ் பேசுகிறோம்.
மின்ஹாஜ், கும்பகோணம். கும்பகோணமா பக்கத்துலயா? நீங்க டிவி பார்க்காம எங்க பேசுங்க, நேரடியா பேசுங்க. டிவி சத்தத்தை குறைச்சிட்டீங்களா?
ஆ சரி, குறைச்சாச்சு, குறைச்சிட்டேன்.
குறைச்சிட்டீங்களா? உங்களுக்கான கேள்வி கேட்கலாமா?
ம் ம் கேட்கலாம்.
பத்ரு போரில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மருமகனாரும் கைதியாக பிடிக்கப்பட்டார்கள்.
ம் ம் ம்
அவர்கள் யார்?
அவர்கள் யார்? ம் தெரியலையே.
தெரியல, தெரிஞ்சுக்கலாம் சார். அந்த சகோதரி தெரியவில்லை என்று சொல்லிட்டாங்க, தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
என்ன பதில் அப்படின்னா, பத்ரு போரில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மருமகனாரும் கைதியாக பிடிக்கப்பட்டார்கள். அவர்கள் யார் அப்படிங்கிற கேள்வி. அபுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவர்கள் அப்போது இஸ்லாமிய சன்மார்க்கத்தை தழுவவில்லை. அதற்கு பின்னால் அவர்கள் கைதியாக பிடிக்கப்பட்ட அந்த கட்டத்தில் அவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள். பின்பு இஸ்லாமிய சன்மார்க்கத்தை தழுவினார்கள் என்று வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமை மகளார் அன்னை ஸைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை திருமணம் செய்திருந்தார்கள். மூத்த மருமகன் இவர்கள் தான். பத்ரு போரில் இவர்கள் கைதியாக பிடிக்கப்பட்டார்கள். பின்பு அவர்கள் விடுவிக்கப்பட்டு மக்காவிற்கு வந்தார்கள். மக்காவிற்கு வந்து இஸ்லாமிய சன்மார்க்கத்தை அதற்கு பின்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து ஏற்றுக்கொண்டார்கள். அதற்கு பின்னாலும் இவர்கள் பல போர்க்களத்திலே இஸ்லாமிய சன்மார்க்கத்திற்காக களமாடினார்கள் என்று நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். ஓகே, அபுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா என்பதுதான் சரியான விடை. அடுத்த நேயர் யார், அவர்களுக்கு நாம் வழங்கப் போகின்ற வினா என்ன பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ, எங்கிருந்துமா பேசுறீங்க?
அலைக்கும் இஸ்லாம்.
எங்கிருந்து பேசுறீங்க?
பஹ்ரீன்.
பஹ்ரைன். பெயர் சொல்லுங்க,
ஆமா, பஹ்ரீன்.
எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க?
பஹ்ரீன்.
பஹ்ரைன். உங்க பெயர் என்னம்மா?
ஆயிஷா.
ஆயிஷா. ஆயிஷா, உங்களுக்கான கேள்வி, புனித காபாவை சரி, உங்களுக்கான கேள்வி கவனமா பாருங்க.
ஆயிஷா. ஆயிஷா.
புனித காபாவை தாக்க வந்த எந்த படையை அபாபில் பறவைகளை கொண்டு இறைவன் அழித்தான்? டிவி சத்தத்தை குறைச்சிருங்கம்மா. புனித காபாவை தாக்க வந்த எந்த படையை அபாபில் பறவைகளை கொண்டு இறைவன் அழித்தான்?
யானை படை.
யானை படை. டிவி சத்தத்தை குறைச்சிட்டீங்களா?
யானைப்படை என்று சரியான விடையை தான் தந்திருக்கிறீங்க.
யானைப்படை.
அஸ்ஹாபுல் ஃபீல், சரிதானா? ஹலோ சார், இரண்டாவது கேள்வி கேட்கலாமா?
ஆமா. ரெண்டாவது கேள்வி.
உங்களுக்கான இரண்டாவது கேள்வி, அபிசீனிய மன்னர் நஜ்ஜாஷியின் அவையில் இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி விரிவாக உரையாற்றியவர் யார்?
சரி.
அபிசீனிய மன்னர் நஜ்ஜாஷியின் அவையில் இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி விரிவாக உரையாற்றியவர் யார்? ஏ உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, பி ஜஅஃபர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சி முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, டி ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. மீண்டும் சொல்றேன், கவனமா கேளுங்க. ஏ உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, பி ஜஅஃபர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சி முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, டி ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. நேரம் துவங்கியது. ஹலோ ஹலோ ஆயிஷா, சொல்லுங்க.
Option C Musab ibn Umar.
ஆ ஆ ஆ Umair,
ஆ.
Musab இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க, சரிதானா? சரி, நேரம் முடிஞ்சிருச்சு. அந்த சகோதரி அல்லது சிறுமி சரியான விடை தந்திருக்கிறாங்களான்னு பார்க்கலாம். அபிசீனிய மன்னர் நஜ்ஜாஷியின் அவையில் இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி விரிவாக உரையாற்றியவர் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி. இதுவும் ஒரு வரலாற்று பூர்வமான அருமையான கேள்வி. இது ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்று நீங்கள் சொல்லியிருந்தால் மிகச் சரியாக இருந்திருக்கும். ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அந்த மன்னர் நஜ்ஜாஷி அவர்கள் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்.